தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து சமீபத்தில் பிஹைண்ட் வுட்ஸுக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோவில் கோபிநாத் அவர்களை புகழ்ந்து பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. கோபிநாத் சின்னத்திரைக்கு வந்து 25 வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கொண்டாடும் வகையில் பிஹைண்ட் வுட்ஸ் சார்பாக ஒரு விழா ஒன்று ஏற்பாடு பண்ணி நடத்தியிருந்தாங்க. அந்த விழாவுக்கு வீடியோ மூலமாக தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய வாழ்த்தையும் பாராட்டையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி பதிவு பண்ணும்போது கோபிநாத் அவர்களை பற்றிய நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு விஷயம் சொன்னாங்க. கோபிநாத் வந்து இதுவரையும் ரிப்போர்ட்டராக இருந்திருக்காங்க, ஆங்கராக இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு பேர் வாங்கி கொடுத்தது அப்படின்னா அந்த நீயா நானா ஷோ தான். நீயா நானா ஷோவை வந்து நான் தொடர்ந்து பார்ப்பேன். அதில் எடுக்கப்படும் அந்த டாபிக், அவர் அதில் பேசுகிற விதம், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவர் எவ்வளோ அறிவு கூர்மையாக இருக்கார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஸ்டாலின் அவர்களையும் சரி, கலைஞர் அவர்களையும் சரி, அப்புறம் எழுத்தாளர் ஜெயகாந்தன், சுஜாதா போன்றவங்கெல்லாம் 1 to 1 interview எடுத்திருக்காங்க. இவங்க எல்லாருமே 1 to 1 interview கொடுக்குறாங்க அப்படின்னா இன்டர்வியூ எடுக்கிறவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து தான் கொடுப்பாங்க. சாதாரணமாக அவங்கக்கிட்ட இன்டர்வியூ எடுக்க முடியாது. அதுவும் ஜெயகாந்தன் போன்றவங்கக்கிட்டலாம் இன்டர்வியூ எடுக்கும்போது அது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காட்டுக்குள்ளே இருக்கிற சிங்கத்தை குகைக்குள்ளேயே போய் தயிர் சோறு சாப்பிட வைக்கிற மாதிரி.
அண்ட் ஜெயகாந்தர் அவர்கள்லாம் வந்து இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அது காட்டு சிங்கத்து குகைக்குள்ள போயிட்டு தயிர் சாதம் வச்சுட்டு வர மாதிரி.
அவங்க எந்த கேள்விக்கு எப்படி டென்ஷன் ஆவாங்க, எந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்லாம் தெரியாது. ஆனால் அதையே சிறப்பாக செஞ்ச கோபிநாத் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இந்த 25 வருஷமாக அவர் வந்து அவருடைய தொழிலில் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு. அவர் போல் இன்னொரு மனிதரை பார்க்குறது வந்து ரொம்பவே அரிதான விஷயம். இந்த துறையில் 25 ஆண்டுகளை பூர்த்தி செய்த கோபிநாத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. கூடவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தின பிஹைண்ட் வுட்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுக்களும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க.
வந்து கோபிநாத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் அவருடைய வாழ்த்துக்களும் சொல்லி இந்த விழா நடத்துகிற பிஹைண்ட் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அதுக்கப்புறமா கோபிநாத் வந்து தலைவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் அந்த மேடையில் பேசியிருந்தார். அதாவது தலைவர் இப்படி பேசணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, என்னை பற்றி அவர் இப்படி பேசுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கலை, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு முறை தலைவர் வந்து என்னை அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தார். அப்போ வந்து என்னுடைய பொண்ணு பிறந்திருந்தா. அப்போது நான் என் பொண்ணு ஒய்ஃப்லாம் போயிருந்தோம். பொண்ணு வந்து தூங்கிட்டே இருந்தா அந்த டைமில். அப்போது தலைவர் வந்து டக்குன்னு சொன்னார், பாருங்கள் இவன் நம்மளுக்கே கால் சீட் கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே எதேச்சையாக அவர் எவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. கூடவே நம்மளுக்கு இருக்கிற ஒரு ஈகோவையும் அவர் உடச்சிருவார். அதாவது அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய கனவாக இருக்கும், ஆசையாக இருக்கும். இருந்தாலும் எப்படி அவர்கிட்ட கேட்குறது அப்படின்னு ஒரு கூச்சமும் இருக்கும். அதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னா, கோபியும் என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு அவரோட உதவியாளர்கிட்ட சொல்கிறாரு. அதாவது கோபிக்கு என்னை ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல, கோபியும் என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாரு. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து எவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த அப்படின்னு கோபிநாத் வந்து ரொம்ப அழகாக பேசியிருந்தார்.
என்னையும் கோபியும் ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்றார். கோபிக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு சொல்ல மாட்டார், என்னையும் கோபியும் ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.